புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியை துவக்கி வைத்து கிரிக்கெட் விளையாடி அசத்திய தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன். புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் எஃப்சிசி கிரிக்கெட் கிளப் சார்பில் புதுக்கோட்டை பிரீமியம் லீக் 2024க்கான நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியை தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தும் வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தும் சிறப்பித்தார். மேலும் கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்த தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் கிரிக்கெட் விளையாடி அசத்தினார். தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் பேட்டிங் பிடித்தும் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா பந்து வீசியும் விக்கெட் கீப்பராக திமுக முன்னாள் நகரக்கழக செயலாளர் நைனா முகமது செயல்பட்டு வெகு சிறப்பாக கிரிக்கெட் விளையாடி அசத்திய தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா பேட்டிங் செய்ய அமைச்சர் மெய்யநாதன் பந்து வீசி அசத்தினார். அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திமுக நிர்வாகிகள் கிரிக்கெட் போட்டியை துவக்கி வைத்து கிரிக்கெட் விளையாடி அசத்தியது கிரிக்கெட் வீரர்கள் மட்டுமல்லாமல் நிகழ்ச்சி நடத்தும் பலரிடமும் பெரும் வரவேற்பை பெற்றது. மேலும் கிரிக்கெட் வீரர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டும் போட்டியில் பங்கேற்று விளையாடும் கிரிக்கெட் வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தும் சிறப்பித்தார் தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன். இந்த நிகழ்வில் திமுக நிர்வாகிகள் சந்திரசேகர், நகர்மன்ற உறுப்பினர் ராஜேஸ்வரி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தம்பி தம்பி திரும்பி பாருங்க, எத்தனை விக்கெட் கீப்பர்.
அண்ணே பையாடிங்கண்ணே.
தற்பொழுது ஒரு மாபெரும் ஒரு வரலாற்று நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது.
அண்ணே 6 பால்
இரண்டாவது சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சர் பெருமக்களுக்கு ஒரு காட்சி கிரிக்கெட்டாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே சிறப்பாக செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார். எடுத்துக்காட்டாக இங்கே இருக்கிறது.
எப்படி போட்டாலும் அடிப்போம்.
நம் சட்டமன்ற உறுப்பினர் சிறந்த ஒரு பந்து வீச்சு கொண்டு இங்கே நிகழ்ச்சி காட்டிக் கொண்டிருக்கிறார்.
சூப்பர்.
பந்து வீச்சு.
அண்ணா.